மத்திய எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலீலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் நாசிரேத்த விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பநாகுமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபுலோன் நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழிப்பகுதியே யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேயப் பகுதியே காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடருளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடங்கினார் அவர் கலிலேயப் பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரைப் பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர் பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயா தெக்கபொலி எருசலேம் யூதேயா யோர்தானுக்கு அக்கரை பகுதி ஆகிய இருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை தொடர்ந்தனர் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்